வணக்கம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் எடுத்த முயற்சி, மக்களவையில் உயர்ந்த ராகுல் காந்தியின் செல்வாக்கு, மிகப்பெரிய நெருக்கடியில் சிக்கிக்கொண்ட பிரதமர் Modi மற்றும் பாஜக. அப்படி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
இரண்டாயிரத்தி
இருபத்தி நான்கு லோக்சபா தேர்தலுக்கான முடிவுகள் கடந்த இரண்டு வாரத்திற்கு முன்புதான் வெளியானது.
இதில்
இதில் கிட்டத்தட்ட இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு தொகுதிகளில் பாஜகவின் என்டிஏ கூட்டணி வெற்றி பெற்றுள்ளது. பாஜக தனியாக இருநூத்தி நாற்பது இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. காங்கிரஸ் கட்சி தொண்ணூத்தி ஒன்பது இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. மேலும் இந்திய கூட்டணி இருநூத்தி முப்பது இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. இந்த நிலையில் தற்போது பாஜக கூட்டணி கட்சிகளின் ஆதரவோடு ஆட்சி அமைத்துள்ளது.
இதற்கிடையே
இதற்கிடையே மத்தியில் தனி பெரும்பான்மை இல்லாத சூழ்நிலையில் தற்போது பாஜக பல்வேறு விவகாரங்களில் பல்வேறு சிக்கலை சந்தித்து வருகிறது.
குறிப்பாக
குறிப்பாக சபாநாயகர் பதவியில் கூட இந்திய கூட்டணி பாஜகவிற்கு கடும் நெருக்கடியை கொடுத்தது.
இப்படிப்பட்ட
இப்படிப்பட்ட நிலையில்தான் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவராக தற்போது rahul gandhi அவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார்.
அதாவது
அதாவது முதலில் rahul gandhi அவர்கள் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் பதவி வேண்டாம் என்று கூறியிருந்ததாக கூறப்படுகிறது. தனக்கு பதிலாக காங்கிரஸ் கட்சியிலிருந்து வேறொரு நபருக்கோ அல்லது கூட்டணி கட்சியில் இடம்பெற்றுள்ள மற்றொரு நபருக்கும் எதிர்க்கட்சித் தலைவர் பதவி வழங்கலாம் என்று rahul gandhi அவர்கள் கூறியதாக கூறப்படுகிறது.
இருப்பினும்
இருப்பினும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் mamtha banarjee உள்ளிட்ட கூட்டணி கட்சியின் முக்கிய தலைவர்கள் rahul gandhi அவர்களை தொடர்பு கொண்டு தாங்கள் தான் எதிர்க்கட்சி தலைவர் என்ற பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் அப்போதுதான் இந்திய கூட்டணி மேலும் வலிமை பெறும் என்றும் குறிப்பாக மத்திய பாஜக அரசுக்கு நெருக்கடி கொடுக்க முடியும் என்றும் இவர்கள் வலியுறுத்தியதாக கூறப்படுகிறது.
தாங்கள் குறிப்பாக பொதுவாகவே
பொதுவாகவே rahul gandhi அவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மீது நல்ல மதிப்பும் மரியாதையும் கொண்டிருப்பவர்.
மேலும்
மேலும் தற்போது இந்திய கூட்டணியில் மிக முக்கிய தலைவர்களாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் mamtha banarjee ஆகியோர் இருக்கின்றனர். இதன் காரணமாக அவர்கள் மிகவும் வலியுறுத்தியதன் பேரில் rahul gandhi அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக ஒப்புக்கொண்டுள்ளார்.
இதன்
இந்த நிலையில் தற்போது rahul gandhi அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக பொறுப்பேற்றதன் மூலம் பாஜகவிற்கு மிகப்பெரிய நெருக்கடி ஏற்பட்டுள்ளது.
இந்த அதாவது
அதாவது எதிர்க்கட்சி தலைவர் என்பது மத்திய அமைச்சருக்கு இணையான பதவியாகும்.
அதன்படி
அதன்படி rahul gandhi அவர்கள் இனிமேல் பல தேர்வு கமிட்டிகளில் இருப்பார்.
குறிப்பாக
குறிப்பாக தேர்தல் ஆணையர் தேர்வு தொடங்கி மனித உரிமை கமிட்டி தலைவர் தேர்வு வரை அனைத்திற்கும் இனிமேல் ராகுல் காந்தியின் ஒப்புதலும் தேவைப்படுகிறது. அந்த வகையில் இனிமேல் பெரும்பாலான தேர்வுகளுக்கு தேர்வுக்குழு இப்படித்தான் இருக்கும்.
அந்த
பிரதமர் Modi, அமித்ஷா, மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் rahul gandhi, ராஜ்யசபா எதிர்க்கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, மக்களவை சபாநாயகர் மற்றும் ராஜ்யசபா சபாநாயகர். இதில் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த முக்கிய தலைவர்களாக இருக்கும் rahul gandhi மற்றும் மல்லிகார்ஜுன கார்கே இருவரும் இடம்பெற்றிருப்பதால் பெரும்பாலான தேர்வுக்குழு முடிவுகளில் இவர்களுடைய முடிவுகளும் முக்கியமானதாக பார்க்கப்படும்.
இனி இது
பிரதமர் Modi மற்றும் பாஜகவிற்கு மிகுந்த நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது.
அந்த
அந்த வகையில்தான் எதிர்பார்த்தபடியே லோக்சபா சபாநாயகர் பதவி பல்வேறு நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டு இறுதியாக பாஜக வசம் சென்றுள்ளது.
இவ்வாறாக
இவ்வாறாக இனிமேல் ஒவ்வொரு விஷயங்களிலும் இந்திய கூட்டணி பாஜகவிற்கு மிகுந்த நெருக்கடி கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உள்ளிட்ட கூட்டணி கட்சி தலைவர்களின் அறிவுறுத்தலின்படி எதிர்க்கட்சி தலைவராக பொறுப்பேற்றுள்ள rahul gandhi அவர்கள் காலங்களில் பாஜகவிற்கு மிகுந்த நெருக்கடியை தருவார் என்று கூறப்படும் இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
வரும்